நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, சில நிமிடங்கள் முன்பாக நம்முடைய உள்ளத்திலே எழுந்தருளி வந்து அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இதோ நம் மத்தியில் நற்கருணை வடிவில் பிரசன்னமாகி இருக்கிறார். ஆண்டவருடைய தோற்ற மாற்று பெருவிழாவை கொண்டாடுகிற நாளில் புனித அந்தோணியாரை நினைவு கூர்ந்து கொண்டாடுகிற நாளில் ஆண்டவர் நம் மத்தியில் எழுந்தருளி வந்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிக்க இருக்கிறார். தம்முடைய தோற்ற மாற்ற நிகழ்வின் வழியாக அவர் தம்முடைய மாட்சியிலிருந்து கீழே இறங்கி வருகிறார். மிகச்சிறப்பாக தூய பவுலடிகளார் பிலிப்பியருக்கு திருமுகத்திலே சொல்லுவது போல, கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் அதை வலிந்து கட்டி கொண்டிராமல் அதிலிருந்து கீழிறங்கி வந்து அடிமையின் கோலம் பூண்டு கடவுளுக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு நிலையில சிலுவை சாவை ஏற்கிறார். அந்த துன்பங்களை, பாடுகளை, மரணத்தை அவர் மகிழ்ச்சியோடு எதிர்கொள்ளுகிறார்.
இன்று நாம் நினைவு கூறுகின்ற புனித அந்தோணியார் நற்கருணை ஆண்டவரை தம்முடைய நம்பிக்கை வாழ்வின், ஆன்மீக வாழ்வின் ஊற்றாக கருதியவர். தமக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் நற்கருணை ஆண்டவரோடு செலவழிக்கக்கூடியவர். பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் அவரால் செய்ய முடிந்தது என்று சொன்னால் அது நற்கருணை ஆண்டவர் மீது அவர் வைத்திருந்த ஆழமான நம்பிக்கை. இதோ நம் மத்தியில் அதே ஆண்டவர் எழுந்தருளி வந்திருக்கிறார். நம்மை அன்பு செய்கின்ற ஆண்டவர், நம்மை இரக்கத்தோடு தழுவி கொள்ளுகிற ஆண்டவர். நமக்கு எவ்வளவு துன்பங்கள், கஷ்டங்கள், வேதனைகள் வந்தாலும் ஒருபொழுதும் நம்மை கைவிடாமல் நம்மை தாங்கி வழிநடத்துகின்ற கடவுள் இதோ நம்மோடு இருக்கிறார், நம்மை வழிநடத்துகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் உணர்வோம். இந்த ஒரு வேளை அதிசயங்கள், அற்புதங்கள், புதுமைகள் நடக்கின்ற வேளையாக இருக்க வேண்டும். மிகச்சிறப்பாக இந்த திருப்பலியில் நாம் ஜெபித்தது போல இந்த ஆராதனையிலும் நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவை, மிக குறிப்பாக வயநாடு மாவட்டத்தில் இருக்கின்ற அந்த வெள்ளத்தினால், நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்ட மக்களை, அந்த பகுதியை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். மிகச்சிறப்பாக இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிற மாநில மற்றும் ஒன்றிய அரசு தேவையான எல்லா நிதி உதவிகளையும் கொடுக்கவும், மீட்பு பணி குழுவில் ஈடுபட்டிருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் அரசு அலுவலர்களையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கவும், மிகச்சிறப்பாக இந்த நிலச்சரிவில் இந்த வெள்ளத்திலிருந்து பிழைத்து கொண்டு தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கிற நிவாரண முகாமில் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஆண்டவர் திருப்பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். உறவுகளை இழந்து தன்னந்தனியாக தன்னுடைய எதிர்காலம் என்ன என்று உள்ளத்திலே சுமையோடு கனத்தோடு நிற்கின்ற குழந்தைகளை ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். மிகச்சிறப்பாக இந்த வெள்ளத்தில் நிலச்சரிவில் இறந்து போன சகோதர சகோதரிகள் அவருடைய ஆன்மாக்களை ஆண்டவர் பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். இறைவன் அவளுக்கு நித்திய இளைப்பாறுதலை அளிக்க வேண்டும் என்று சிறப்பாக ஜெபிப்போம்.
இதோ நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். அளப்பரிய ஆசீர்வாதங்களை ஒவ்வொரு நாளும் நம் மீது பொழிந்து கொண்டிருக்கிறார். நாம் பல நேரங்களிலே அதை உணர மறுக்கின்றோம். பல நேரங்களிலே அதை உணர்ந்தும் உணராதவர்கள் போல இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே அற்புதங்களை, புதுமைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் காலையில் கண் விழிப்பதே அற்புதம்தான், புதுமைதான். நம்மோடு எத்தனையோ பேர் உறங்கச் செல்கிறார்கள், அதிகாலையில் கண் விழிப்பது இல்லை. ஆனால் நமக்கு ஒரு புதிய நாளை ஆண்டவர் கொடையாக தருகிறார். அந்த நாளிலே நாம் சந்திக்கின்ற எல்லா செயல்பாடுகளிலும் அவர் நம்மோடு இருக்கிறார். ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு வெற்றியை தருகிறது, ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு தோல்வியை தருகிறது, ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது, ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு சோகத்தை தருகிறது, துயரத்தை தருகிறது, ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு படிப்பினைகளை கற்றுத்தருகிறது. இப்படியாக நாம் சந்திக்கின்ற அல்லது செயல்படுத்துகின்ற எல்லா செயல்களிலும் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துகிறார். அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது என்பதை நாம் உணர்வோம். புனித அந்தோணியார் அதை உணர்ந்தார். நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அவர் எந்நாளும் இருந்தார். இயேசுவோடு அவர் இணைந்திருப்பதை உணர்ந்தார். ஆகவேதான் அவரால் பல அற்புதங்களை, அதிசயங்களை செய்ய முடிந்தது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இயேசுனுடைய பிரசன்னத்தை உணர்வோம். அந்த வல்லமையுள்ள பிரசன்னத்தை உணர்வோம். அது நமக்கு நல்ல மனிதர்களாக, கிறிஸ்துவின் சீட சீடத்திகளாக, இறையாட்சியின் தூதர்களாக, சான்றுகளாக வாழ நமக்கு சக்தியையும் பலத்தையும் கொடுக்கிறது. அந்த உடனிருப்பு தான் நமக்கு சாத்தானை எதிர்கொள்ளக்கூடிய, சாத்தானின் மாய கவர்ச்சிகளை எதிர்கொள்ளக்கூடிய பலத்தை, சக்தியை கொடுக்கிறது. தூய பவுலடிகளார் சொல்லுவது போல, வாழ்வது நான் அல்ல, எனில் கிறிஸ்துவே வாழுகின்றார் என்று அவர் அதை அனுபவித்ததினால், கிறிஸ்துவின் பிரசன்னத்தை தம்முடைய வாழ்விலே உணர்ந்ததினால், கிறிஸ்துவும் தானும் இரண்டர கலந்திருப்பதினால் அவரால் சொல்ல முடிந்தது. நாமும் அதே ஒரு நிலைப்பாட்டில் கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்திலே பெற்றுக்கொள்ளுகிற நாம், கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற நாம், கிறிஸ்துவின் விழுமியங்களை பின்பற்றுகிற நாம், கிறிஸ்துவின் செயல்பாடுகளை விரிவாக்கம் செய்கின்ற நாம், கிறிஸ்துவின் கரங்களாகவும் கால்களாகவும் நாம் ஒவ்வொரு நாளும் செயல்பட அழைக்கப்படுகிறோம். அந்த ஒரு நிலையில் ஆண்டவருடைய அருளையும் ஆசிரையும் நாம் வேண்டி நிற்போம். இப்பொழுது மௌனமாக நாம் ஒவ்வொருவரையும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கின்ற எண்ணங்கள், குமுறல்கள், வேதனைகள், கஷ்டங்கள், இடர்பாடுகள், நோய் நொடிகள், நமக்கு துயரத்தை வருவிக்கின்ற நிகழ்வுகள், நம்முடைய பயங்கள், அச்சங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் திருப்பாதத்தில் இறக்கி வைப்போம். இந்த ஆராதனை முடிந்து நாம் நம்முடைய வீடுகளுக்கு செல்லும் பொழுது நாம் இலகிய மனதோடு, மனதிலே ஒன்றும் இல்லாமல், நம்முடைய மனது எந்த ஒரு சுமையும் இல்லாமல், பாரமும் இல்லாமல், மகிழ்ச்சியால் நிரப்பப்பட்டு நம்முடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டும். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களை எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். கடவுள் கொடுத்த வாழ்க்கை இது, என்னுடையது அல்ல. ஆகவே கடவுள் கொடுத்த வாழ்க்கையில் நான் கஷ்டங்களை, துன்பங்களை, எதிர்ப்புகளை, விமர்சனங்களை, இடர்பாடுகளை, துயரங்களை எதிர்கொள்கிறேன் என்று சொன்னால் அவற்றை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் அவரே தரவல்லவர். ஆகவே அவரிடத்திலே நாம் சரணடைவோம். அவ்வாறு சரணடையும் பொழுது அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், இடர்பாடுகள், வேதனைகள், துயரங்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடும். அப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் நிறைவு இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும், இறை ஆசை நிரம்பி இருக்கும். எல்லா கஷ்டங்களையும், எல்லா துன்பங்களையும், எல்லா இடர்பாடுகளையும் இவை என்னுடையவை என்னுடையவை என்று சொல்லி நாம் அதை சுமந்து கொண்டிருக்கும் பொழுது, ஆண்டவருடைய திருப்பாதத்தில் இறக்கி வைக்காமல் இருக்கும் பொழுது, அது நமக்கு உடலிலே உள்ளத்திலே பலவீனத்தை ஏற்படுத்தும். பல்வேறு விதமான நோய்களுக்கு அது காரணமாக அமையும். உள்ளத்திலே மகிழ்ச்சி இருக்காது, நிறைவு இருக்காது. ஏன் பிறந்தோம், ஏன் வாழுகிறோம் என்கிற கேள்வி கணைகள் நம்முடைய உள்ளத்திலே எழும். ஆகவே இந்த நாளில் எவ்வாறு இயேசு கிறிஸ்து துன்பங்களை, இடர்பாடுகளை, மரணத்தை, பாடுகளை மகிழ்ச்சியோடு எதிர்கொண்டு செல்லுகிறாரோ, அதுபோல நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற துன்பங்களை, இடர்பாடுகளை, வேதனைகளை எல்லாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய, இது என்னுடையது அல்ல, கிறிஸ்துவை நான் நம்புகிறேன், விசுவசிக்கிறேன், கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், நான் துன்பங்களை இடர்பாடுகளை எதிர்கொள்ளக்கூடிய, தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை அவர் எனக்கு தருகிறார், ஆகவே எனக்கு எந்த ஒரு பயமும் அச்சமும் இல்லை என்கிற ஒரு மனப்பக்குவம், மனப்பான்மை இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் இறைவனில், இறைவனுடைய மகிழ்ச்சியில நிறைவிலே நிறைந்திருப்போம். இந்த ஒரு சிந்தனையோடு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். ஒரு சில நிமிடங்கள் மௌனமாக நம்மையே, நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய பங்கை, ஒட்டுமொத்த நம்முடைய கிராமத்தை, கிராமத்தில் செயல்படுகின்ற கல்வி நிறுவனங்கள், நம்முடைய பங்கில் பல்வேறு பணித்தளங்களில் இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் அனைவருக்காகவும் சிறப்பாக ஜெபிப்போம். ஒருவர் மற்றவருக்காக ஜெபிப்போம். பிள்ளைகள் பெற்றோருக்காக ஜெபிப்போம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக ஜெபிப்போம். நம்முடைய வீடுகளில், நம்முடைய கிராமத்தில் இருக்கிற வயது முதிர்ந்தவர்கள் பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டு வீடுகளில் படுத்த படுக்கையாக இருக்கின்றவர்களுக்காக ஜெபிப்போம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற நோயாளிகளுக்காக ஜெபிப்போம். நம்முடைய இளையோர்களுக்காக ஜெபிப்போம். இளையோர்கள் இந்த இளம் பருவத்தை கடவுளுக்காக முழுமையாக அர்ப்பணித்து அவர்கள் இந்த இளமை பருவத்தை சிறப்பானதொரு பருவமாக, இறை அனுபவம் நிறைந்த பருவமாக, இந்த பருவத்தின் வழியாக இறை ஆசிரியையும் இறையுடைய அருளையும் பெற்றுக்கொள்ளுகிற பருவமாக அவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். மேலும் படிக்கின்ற மாணவ மாணவிகளை ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஞானத்திலும் அறிவிலும் தெய்வ பயத்திலும் பக்தியிலும் ஒழுக்கத்திலும் கீழ்ப்படிதலும் நம்முடைய பிள்ளைகள் சிறந்து விளங்கச் ஜெபிப்போம். பச்சிளம் குழந்தைகளை ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொன்ன ஆண்டவரிடத்தில் நம்முடைய குழந்தைகளை ஒப்புக் கொடுப்போம். இறை ஆசிரியரால் இந்த குழந்தைகள் நல்லா நிரப்பப்பட்டு நல்ல உடல் சுகமும் ஆன்ம பலமும் பெற்றிருக்க செய்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் நாம் ஆண்டவர் திருப்பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு நிமிடங்கள் மௌனமாக ஜெபிப்போம். அனைவரும் முழந்தாள் படியிட்டு மாண்புயர் கீதத்தை பாடி இறை அருளையும் ஆசிரியையும் பெற்றுக்கொள்வோம்.